السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. என்றென்றும் நம் கரங்களை கொடுக்கும் கரங்களாக ஆக்கி தருவானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒளிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருளிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் யாராவது ஒரு கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கிறதோ அதை மட்டும் பதில் சொல்லாமல் அதை தொடர்ந்து எந்தெந்த ஞானங்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் சேர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கும் ஆற்றலை பெற்றவர்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நம்மள்ட்ட யாராவது ஒரு ஆள் கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு எதை எதையோ கொண்டு வந்து கடைசியில் பதில் சொல்லுவோம். அதை கேட்டுட்டு லாஸ்ட் சொல்லுவார், என்னையா லூஸ் டாக்கிங் பண்ற அப்படிம்பார். நான் கேட்டது ஒண்ணு, நீ பதில் கொடுக்கறத விட்டுட்டு என்னென்னமோ சுத்தி வளைச்சு கடைசியில வந்து இது சொல்றீங்க, நான் கேட்டதுக்கு ஆமா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு நம்ம பல பேர் பேசியிருப்போம், பார்த்துருக்கீங்களா? ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பேசினாலும் அந்த பேச்சுக்குள் 1008 உள்ளர்த்தங்கள் இருக்கும் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு குழு வந்தாங்க. யார் சொல்லுவதா, நாங்க கடல்ல நாங்க வந்து வணிகம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி கடல்ல போயிட்டு இருக்கும் பொழுது எங்களுக்கு குடிக்க தண்ணீர் இருக்குது, நெடுநாட்களாக போகிறோம். அப்படி தொழுகைக்கு நேரம் போடும் பொழுது இருக்கிற தண்ணியை கொண்டு ஒழு செய்வோம். அப்படி சென்று கொண்டிருக்கிற பொழுது தண்ணி கொஞ்சமா இருக்குது, ஒழு செஞ்சா நாங்க திரும்பி வர்ற வரைக்கும் நல்ல தண்ணி கிடைக்காது. இப்போ நாங்க கடல் தண்ணியில் ஒழு செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. கொண்டு போன நல்ல தண்ணியில ஒழு செய்யறாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆகிட்டே இருக்குது. கடைசியில பார்த்தா குடிக்கிறதுக்கு தான் தண்ணி இருக்குது, ஒழு செய்யறதுக்கு தண்ணி இல்லை. இப்போ நாங்க கடல் நீரில் நாங்கள் ஒழு செய்தால் ஒழு கூடுமா என்று கேட்கிறார்கள். நாமெல்லாம் நினைச்சிருப்போம், ஆமா கூடும்பா அப்படின்னு இருப்போமா இல்லையா? செல்லதா தெரிஞ்சாங்க, கடல் நீர் சுத்தமானதுதான், கடல் நீரில் நீங்கள் ஒழு செய்தால் ஒழு கூடும் என்று சொன்னது மட்டுமல்ல, ரசூலா சொல்றாங்க, கடலில் மீன் வகைகள் அது செத்து மிதந்தால் அதை உண்பதும் உங்களுக்கு கூடும் என்றார்கள். ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்வி, தண்ணியில கடல் தண்ணியில ஒழு செஞ்சா கூடுமா கூடாதான்னு கேட்டாங்க. கூடும் கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். செல்லாத அடுத்து சொல்றாங்க, கடலில் எதுவெல்லாம் செத்து மிதங்குகிறதோ, மீன் வகைகள்ல செத்து மிதங்குகிறதோ அதுவெல்லாம் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்ட கேள்வியை விட பதில் அதிகமாக சொல்லி தராங்க. ஏன்னா கடல்ல போகும்போது சில மீன்கள் செத்து மிதங்கும், பசிக்குது சாப்பிடலாமா வேண்டாமா, அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னால ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கடல்ல எது செத்தாலும் சரி அதை நீங்கள் உண்டால் தவறில்லை, உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், சஹாபாக்கள் ஒன்றை கேட்டால் அதை தொடர்ந்து என்னென்ன பதில் கொடுத்தா நன்றாக இருக்குமோ அதை சேர்த்து கொடுப்பார்கள். இன்னும் சொல்ல போனா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வருகிற பொழுது ரௌஹா அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல பார்த்தா ஒரு குழுவை பார்க்கறாங்க, ஒரு கூட்டம் பார்க்கறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நீங்கெல்லாம் யாருப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த மக்கள் இதுவரைக்கும் ரசூலுல்லாஹ் பார்த்ததில்லை. இப்ப அவங்க சொல்றாங்க, நஹ்னுல் முஸ்லிமூன், நாங்கெல்லாம் முஸ்லிம்கள் அப்படின்னு உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள் கேட்கிறாங்க, அப்படின்னா நீங்க யாரு, கேட்டவர் நீங்க யாரு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் தான் நபி, அல்லாஹ்வோட தூதர் அப்படின்னு உடனே ஒரு அம்மா கையில வச்சிருக்க குழந்தையை தூக்கிட்டு, நாங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு இருக்கோம், அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜு கடமையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹஜ்ஜு கடமை கடமை இல்லை அப்படின்னு சொல்றோமா இல்லையா? ஹஜ்ஜு கடமை எப்போ வரும் அப்படின்னா மூமினா இருக்கணும், வயசுக்கு வந்தவரா இருக்கணும், அதே நேரத்தில் போறதுக்கு வர்றதுக்கும் வசதி வாய்ப்புகள் இருந்தாதான் ஹஜ்ஜு கடமை. இப்ப இந்த அம்மா குழந்தை தூக்கி காமிக்கிறாங்க, அலிஹாதா ஹஜ்ஜூன், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜு கடமையான்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு கடமை ஆமா இல்லைன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ரசூல் சொல்றாங்க, இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜு செய்யலாம், ஆனா அந்த ஹஜ்ஜுடைய நன்மை அந்த குழந்தை ஈன்றெடுத்த தாயாக இருக்கக்கூடிய உனக்கு வந்து சேரும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா அந்த அம்மா கேட்ட கேள்வி ஹஜ்ஜு கடமையா இல்லையான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கடமை இல்லை, ஆனா ஹஜ்ஜு செஞ்சிச்சு அப்படின்னா அந்த நன்மை பெற்றெடுத்த தாயாக இருக்கக்கூடிய உனக்கு வந்து சேரும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இப்படி ஒரு கேள்வியை கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தொடர்ந்து அந்த யார் கேள்வி கேட்டாரோ அவர்களுக்கு என்னென்ன பதில் தேவையோ எல்லாவற்றையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கட்டத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும் ஒரு ஆள் கேட்கிறாரு, மதஸ்ஸா, எப்போது கியாமத் நாள் வரும், உலகம் அழியும்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்கிறார். கேட்டவரு நம்ம கேட்ட கேள்வி கடினமான கேள்வி போல தெரியுது, திருப்பியும் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் கேட்கிறார், மதஸ்ஸா, உலகம் எப்போது அழியும் கேட்கிறார். இப்ப 3 தடவை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, எப்ப உலகம் அழியும் எப்போன்னு கேட்கிறீங்க, உலகம் அழிஞ்சு அல்லாஹ்வை சந்திக்கணுமே, உன்கிட்ட என்ன இருக்குது, நீ என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, யார சொல்லலாம், பரலான வணக்கத்தை விட மேல் மிச்சமான வணக்கம் என்ன ஒண்ணு அதிகமா இல்லை, ஆனா ஒன்னே ஒண்ணு அதிகமா இருக்கு. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வையும் ரசூலையும் நான் நேசிக்கிறேன், இந்த பிரியம் மட்டும் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல் மர்உ மாமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு சுவனத்தில் இருப்பாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். இங்க கூட பாருங்களேன், உலகம் எப்ப அழியும் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு என்ன செய்யணும்? உலகம் இப்ப அழியும் அப்ப அழியும் சொல்லணும்ல. அதை விட்டுட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உலகம் அழியும் கேட்கிறிய, அழிஞ்சா ரப்ப போய் சந்திக்கணுமா இல்லையா? இப்ப ரப்ப சந்திச்சா அவன் கேள்வி கேட்பானா இல்லையா? என்ன வச்சிருக்க, என்ன சம்பாதிச்சிருக்கிற, என்ன நன்மை சேகரிச்சிருக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொல்றாங்க, என்கிட்ட ஒரு பெருந்தன்மையான ஒரு அதிகமான நன்மைலாம் ஒண்ணும் இல்லை, என்கிட்ட அல்லாஹ் ரசூல் மீது பிரியம் மட்டும் என்கிட்ட அதிகமா இருக்கணும்னு ரசூல் சொல்றாங்க. அல்லாஹ் ரசூல் மீது பிரியம் இருக்குதா, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு சுவனத்தில் இருப்பாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்கன்னா, நாம் கேட்பவர் ஒரு கேள்வி என்று சொன்னால் அவருக்கு என்னென்ன பதிலை கொடுத்தால் அவருக்கு திருப்தியாக இருக்குமோ அதையெல்லாம் சேர்த்து சொல்லக்கூடியவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபியை நேசிக்க வேண்டும், நபியின் வரலாறுகளை வாசிக்க வேண்டும், அதன்படி செயல்படுத்த வேண்டும் என்கிற முயற்சியும் எடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.